இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் எஃப்எம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்டிலையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
மரங்கள் நமக்கென்றே இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு அதிசயம். இன்றைய அதிசயம் மஞ்சனத்தி என்று சொல்லப்படுகிற நுணா மரம். அதிக மருத்துவ குணங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மர சாமான்கள் மற்றும் கருவிகள் இதெல்லாம் செய்வதற்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான மரம். இந்த மரம் இள மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுனால இதுக்கு வந்து மஞ்சனத்தி அப்படிங்கிற பேர் வந்தது. இப்போ இந்த மரத்தோட அறிவியல் பேர் வந்து மொரிண்டா டிங்டோரியா. இந்த மரம் கடற்கரை பகுதியில் நிறையா இருக்கும். ஏன்னா உப்பு காற்றால் இதற்கு பாதிப்பு ஏற்படவே ஏற்படாது. ஏறத்தாழ ஒரு ஆறு மீட்டர்லேருந்து ஒரு ஏழு மீட்டர் வரைக்கும் வளரக்கூடிய தன்மை இந்த மரத்துக்கு இருக்கு. காலத்திற்கு ஏற்ப இலையை உதிர்த்து கொள்ளும். இந்த நொணா மரத்திற்கு தாயகம்னு பார்த்தோம்னா இந்தியா, மலேசியா, இலங்கை அப்படின்னு சொல்லலாம். ஏர், வில்வண்டி, பாறவண்டி, அந்த பாறவண்டியை பூட்டக்கூடிய நுகத்தடி இதெல்லாம் வந்து இந்த மரத்துலேருந்து செய்கிறாங்க. இந்த நுகத்தடி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாடுகளை வந்து அதில் வந்து கட்டுவாங்க. கட்டி தான் மாடை இழுத்துக்கிட்டு போவாங்க. அந்த மாடை வந்து அதில் மாட்டி எடுத்துகிட்டு போகும்போது அந்த மாட்டுடைய கழுத்தில் வந்து புண்கள் நிறைய ஏற்படும். ஆனால் இந்த நுணா மரத்தில் வந்து நுகத்தடி செஞ்சு மாடை கட்டி அதில் அழிச்சிக்கிட்டு போனோம்னா அந்த மாடுகளுக்கு கழுத்தில் புண்ணே வராதான். நுணாத்தடி அப்படிங்கிறது தான் நுகத்தடியாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டில் கால்கள், மர குங்கும சிமிழ்கள், சாமி சிலைகள் இதெல்லாம் செய்கிறாங்க. இந்த பசங்களுக்கு தேவையான பம்பரம் கூட இந்த நுணா மரத்துலேருந்து தான் செய்கிறாங்க. இந்த மரத்தோட பட்டை இது வந்து காவி நிற சாயம் ஏற்றுறதுக்கு பயன்படுது. நாம நிறைய அலோபதி மருந்து தான் சாப்பிட்றோம். அதனால சைடு எஃபெக்ட் வந்து நமக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சைடு எஃபெக்ட் எல்லாம் நொணா மரத்துடைய பழம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தோட சாறு தான் அந்த ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப பயனுடையதாக இருக்குமா. இந்த பழத்தில் ஒரு மூணு அல்லது ஒரு நாலு எடுத்து கையால் பிழிஞ்சிட்டோம்னா கொஞ்சம் சாறு வரும். அந்த சாற்றுல சிறிது நாட்டு சர்க்கரையை சேர்த்து கலந்து நாம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த சைடு எஃபெக்ட் எல்லாம் போயிடுமா. இதை வந்து நோனி ஜூஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. இது எல்லா நாடுகள்லையும் ரொம்ப பிரபலமா இருக்கு. இதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு வந்தோம்னா சர்க்கரை நோய்க்கு ரொம்ப அருமருந்தாகவும், அதே போல உடல் பருமனை வந்து குறைக்கிறதுல ரொம்ப உதவியாகவும், சீதபேதி, ரத்த கொதிப்பு இதெல்லாம் வந்து வராம தடுக்கிறதுக்கு இந்த பழத்தோட ஜூஸ் வந்து ரொம்ப பயன்படுது. அது மாதிரி இந்த மரத்துக்கு சங்க காலத்துல பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா தனக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனக்கம் பூவை வச்சு இந்த குறிஞ்சி பாட்டுல கபிலர் வந்து தொண்ணூத்தி ஆறு வகையான பூக்களை பேசியிருப்பாரு. அந்த பூவுல தனக்கம் பூ ஒண்ணு. இப்போ உள்ள மகளிர் வந்து பூக்களை குவித்து விளையாடும் பொழுது அதுல அந்த தனக்கம் பூ, நுணா பூவும் ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து பாடுறாரு. அந்த நுணா பூ வந்து என்ன நிறத்துல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல வெள்ளை வெள்ளேர்னு முல்லைப்பூ போல இருக்கும். ஆனா முல்லைப்பூ கொஞ்சம் மென்மையா இருக்கும் அதோட இதழ்கள்லாம். ஆனா நுணா பூ வந்து நல்லா தடிமனா இருக்கும். அஞ்சு இதழ் இருக்கும். மல்லிகை பூ முல்லைப்பூவை விட நல்ல வாசனையா இருக்கும். அப்படியே மயக்கிற மாதிரி இருக்கும் அதோட வாசனை. இந்த பூ வந்து மார்ச் மாசத்துல இருந்து மார்ச், ஏப்ரல், மே மாசங்கள்ல பூக்கும். அந்த மரத்துல நல்ல பச்சையா நல்ல அகன்ற நல்ல நீளமா மொன கூர்மையா இருக்கக்கூடிய அந்த இலைகளுக்கு இடையில வெள்ளை வெள்ளேர்னு தும்பப்பூ போல வாசனையா பூத்திருக்கும் இந்த பூ. இந்த பூவை காலை வேளையில அப்படியே நம்ம அந்த மரத்தை கிராஸ் பண்ணி அப்படி போகும்போது அல்லது அந்த மரத்துக்கிட்ட நிற்கும் போது அந்த பூவிலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை இருக்கு பார்த்தீங்களா, நம்ம மனசை அப்படியே மயக்கிடும். அந்த மரத்தோட காற்று பட்டாலே நம்முடைய நோயெல்லாம் ஓடிடுமா. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும் கிடைக்கும். அதை நம்மளால அப்படியே அனுபவிக்க முடியும். அந்த பூவோடைய காம்பு அடியில தான் நிறைய தேன் நிறைஞ்சிருக்குமா. ஆனா மல்லிகைப்பூ முல்லைப்பூவை நம்ம தொடுத்து சரசரமா தலையில வச்சுக்கிறோம். ஆனா யாருமே இந்த நுணா பூவை தொடுத்து தலையில வச்சுக்கிறது இல்ல. இருஞ்சினை கருங்கால் நுணவம் கமழும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு சங்க இலக்கிய பாடல் குறுந்தொகை பாடல் வந்து சொல்லுது. அதாவது கருத்த அடி மரத்தையும் மஞ்சளான கிளைகளையும் நல்ல வாசனையும் வெண்மையும் கொண்ட நுணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடலோட பொருளோட மரத்தை பத்தி பாடி இருக்கிறது. அதே போல நரவுவாய் உரைக்கும் நாகுமுதிர் துணவம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுபாணாற்று படையிலையும் இந்த நுணா மரத்தை பத்திய பாடல் வரிகள் வந்து வருது. இந்த மரத்தோட காய் வந்து சீத்தாப்பழம் வந்து பெருசா இருக்கு, இது சின்னதா இருந்தா எப்படி இருக்குமோ, முள் இல்லாம எப்படி இருக்குமோ அதே போலதான் இருக்கும். ஒரு ஐங்கோணம் அமைப்புல அது நடுவுல கண்ணு வந்து இருந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி உருண்டை உருண்டையா சின்னதா அப்படி முட்டு போல இருக்கும், முடிச்சு முடிச்சா இருக்கும்னு வச்சுங்களேன். இதோட ஒவ்வொரு இலை கோணத்துலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காய் இருக்கும். இதோட கனி வந்து பாத்தீங்கன்னா பழம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சளாவோ செவப்பாவோ இருக்காது, கருப்பு நிறத்துல இருக்கும், சதையோட இருக்கும். அது உள்ளுக்குள்ள விதை வந்து சின்ன சின்னதா இருக்கும், கொய்யா விதை மாதிரி. பறவைகள் மற்றும் அணில்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அந்த பழம். இந்த பழங்கள் மூலமா அந்த விதைகள் வந்து ஈஸியா பரவக்கூடியது. இந்த நொணா மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலை வந்து நம்ம தோல்ல ஏற்படக்கூடிய வெண் புள்ளிகளுக்கு நல்ல மருந்தா இருக்கு. பழங்குடி மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த காயை வந்து காய வச்சு அதை பொடிச்சு அதை உப்போட சேர்த்து கலந்து வச்சுக்கிட்டு அதுல வந்து பல் விளக்குவாங்களாம். அதன் மூலம் இந்த பல்லுல ஏற்படக்கூடிய தொந்தரவுகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி தொந்தரவு இல்லாம இருப்பாங்களாம். அதே போல இந்த இலை இருக்கு இல்லையா, நுணா இலை, அது வந்து வயிற்றுப்போக்கு, வயிற்று கடுப்பு, இது போன்ற வயிறு சம்பந்தமான நோய்களை வந்து குணப்படுத்துறதுக்கு ரொம்ப பயன்படுது. அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டு மருந்துலயும் சரி, சித்த மருத்துவத்திலையும் சரி, ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சரி, இது எல்லாத்துலேயுமே இந்த நுணாவோட பயன்பாடு அதை மருந்தா செஞ்சு பயன்படுத்திக்கிட்டு தான் வராங்க. அது மாதிரி இதோட வேர் இருக்கு இல்லையா, வேறு இலை, இது ரெண்டுமே என்ன செய்யுமா, நம்ம சிறுநீரகத்துல அடைப்பு ஏற்படுத்துது இல்லையா கல், அந்த கற்களை நீக்கவும் அப்ப வந்து ஏற்படக்கூடிய வலி இருக்கு பாருங்க, அந்த வலியை நீக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப பயனுடையதா இருக்காம். அது மட்டும் இல்லைங்க, ஆழமான புண்ணு, அரிப்பு, காயம், வீக்கம், முதுகு வலி, இது எல்லாத்தையுமே இதோட இலை வந்து என்ன செய்யுதுன்னா நீக்குகிறதாம். இதோட பழம் வந்து கருப்பா இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு எளிதா இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். ஆனா அதுல கொஞ்சம் கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும். மரம் வந்து பார்க்கறதுக்கு லேசா இருக்கும், ஆனா வலிமையான மரம். மரத்தோட உள்பகுதி வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும். இதுல கட்டில் செஞ்சு படுத்தோம்னா நித்திரை வந்து ரொம்ப சுகமா இருக்குமா, தூக்கம் வந்து டிஸ்டர்பன்ஸே இருக்காதான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டு தோட்டத்துல ஒதிய மரத்துக்கு பக்கத்துல நுரா மரம் இருந்தது. அப்ப அந்த மரத்தோட அந்த ஒரு பயன்களோ அந்த பழங்களோட அருமையோ தெரியாது. முடிஞ்சா கிடுகிடுன்னு அந்த மரத்துல ஏறி இறங்குவோம், அதுதான் செய்வோம். பூவை வந்து பிச்சு கையில வச்சு வாசம் பிடிப்போம், அதான் தெரியும். இந்த கை கால் உடல்ல வந்து எங்கேயா வீக்கம் இருந்துச்சுன்னா இல்ல புண்ணு ஏதாவது வந்ததுன்னா அந்த இலையை எடுத்து வாட்டி அதில் வச்சு கட்டிடுவாங்க, குணமாயிடும். அதை நான் பார்த்துருக்கேன். எங்களோட விடுமுறை நாள்ல தோட்டத்துக்கு வந்தோம்னா தென்னங்குரும்பைகளை கொண்டு எவ்வாறு ராட்டனம் செய்வோமோ அதே போலதான் இந்த மரத்தோட காய்களை வச்சுக்கிட்டு ஈர்க்குச்சியில சொருகி தேர் செய்வோம். யார் நல்லா தேர் செய்யறோம், உடையாம அது பிஞ்சிக்காம யார் நல்லா செய்யறோம் அப்படிங்கிறதுல போட்டியே இருக்கும். இப்போது கூட இந்த மரத்தை சொல்லணுங்கிறதுக்காக அதை பத்தி படிக்கும்பொழுது நாம எவ்வளோ அறியாமையால நாம வந்து தெரிஞ்சுக்காம இருந்திருக்கோம், எவ்வளோ இழந்திருக்கோம் அப்படிங்கிற எண்ணமும் பழைய கால நினைவலைகளும் ஓங்குது. இதை பத்தி சொல்றதுக்கும் இது போன்ற தலைப்புல பசுமை சூழலுக்கு தன்னாலான பணியா வனதேவதைங்கிற அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு மக்களிடையே மரம் பற்றிய விழிப்புணர்வையும் அதனை பற்றிய அந்த புரிதலையும் ஏற்படுத்தி செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிற பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் இயக்குனர் கவிஞர் எம் ஆர் ஜெயந்தி அவர்களுக்கு இந்த தருணத்துல நன்றியை கூறி அடுத்த வாரம் நேயர்களே உங்களை வேறொரு மரத்துடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
வனதேவதை. ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.